வணக்கம் நண்பர்களே, நூறு நாள் நூறு கதை தொடரில் இன்று இருபத்தி மூன்றாவது கதை. அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பயந்து எதுவும் செய்யாமல் இருக்கீங்களா? இந்த கதையை முழுசாக கேளுங்க. ஊரே திருவிழாவுக்கு தயாராகிட்டு இருக்கு. ராமு மட்டும் ஒரு ஓரமாக எல்லாரையும் கவலையோட பார்த்துக்கிட்டு இருந்தான். காரணம் பயம். அவனுக்கு எல்லாத்துக்கும் பயம். திறமையானவன் தான், ஆனால் யாராவது ஏதாவது தன்னை குறை சொல்லிடுவாங்களோங்கிற பயம். அதனால் தன்னால் திருவிழாவுக்கு எதுவும் செய்ய முடியலையேங்கிற வருத்தத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட நண்பன் பிரபு அங்கே வந்து, ராமு நீ ஏன் இப்படி தனியாக இருக்கன்னு கேட்க, எனக்கும் திருவிழா வேலையில் உதவணும்னு ஆசைதான், ஆனால் யாராவது ஏதாவது குறை சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கு பிரபு சிரிச்சுக்கிட்டே, நீ வா, வந்து உனக்கு தோன்றதை செய் அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டான். முதல்ல பயந்தாலும் போக போக எல்லா வேலையும் திறமையோட நல்லாவே செஞ்சான் ராமு. அங்கே இருந்தவங்க எல்லாரும் ராமுவை பாராட்டினாங்க. சரியோ தப்போ, செஞ்சாதானே கிடைப்பது பாராட்டா இல்லை விமர்சனமானு தெரியும். முதல்ல தைரியத்தோட செய்யுங்க, முடிவு நல்லதாகவே வரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Thagaval corner three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமீபத்தில் நீங்கள் பாராட்டு வாங்கின ஒரு விஷயத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.